ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வெறிச்சோடிய சென்னை. சென்னை வாசிகள் பண்டிகைன்னு வந்துட்டா போதும் எல்லாருமே அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போயிடுறாங்க. அப்போ சென்னையிலன்னு பூர்வீகமாக கொண்டவங்க யாருமே இல்லையா? அப்படி இருந்தாங்கன்னா அவங்களாம் எங்கே போனாங்க? அதாவது அப்போ வெளி வெளியூர்லேருந்து புலம்பெயர்ந்து வந்தவங்க மட்டும்தான் சென்னை வாசிகளாக இருக்காங்களா? இவங்களால தான் சென்னையில் பிஸ்னஸே நடக்குதா? அதாவது இதுக்கு இவங்கெல்லாம் சொந்த ஊருக்கு இன்ட்ரெஸ்ட்டாக போகிறதுக்கு ரீசன் என்ன? இவங்க அந்த சொந்த ஊரை விட்டுட்டு சென்னைக்கு வந்ததுக்கு காரணம் என்ன? அந்த சொந்த ஊரில் இருக்கிறதுக்கு அரசாங்கம் செய்ய வேண்டியதும் மக்கள் செய்ய வேண்டியதும் வாங்க விரிவாக பார்க்கலாம். அதாவது சென்னைன்னு சொன்னோன்னே நம்மளுக்கு ஞாபகம் வருது ஒரு சிட்டி. அதாவது இந்த சிட்டி எப்படி உருவாச்சுன்னா, அதாவது பிரிட்டிஷ்காரர்கள் ஆட்சி இருக்கும்போது அவங்க வந்து என்ன பண்ணாங்க, அவங்களோட அரசியல்களும் சரி, அவங்களுக்கு ஒரு இடத்துல ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸாக மெயினாக இருந்து இயங்கணும்னு தான் இந்த சென்னைக்கு வராங்க. அப்படி இந்த சென்னைக்கு வரும்போது அதாவது பாரிஸ் அந்த மாதிரி பகுதிகளில் தான் அவங்க வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் வச்சுருக்காங்க. இங்கே வந்து சென்னைக்கு வந்து நிறைய ஏரிகள் இருக்குது. இப்போ சென்னையில் இருக்க ஊர் பேர்லாம் பாருங்களேன், பள்ளிக்கரணை, வேளச்சேரி, இந்த மாதிரி செம்மஞ்சேரி, இந்த மாதிரி ஏரி ஆறு போன்ற இடங்கள் இருக்கும். சென்னையே வந்து நீர்னால சூழ்ந்த பகுதி தான் சென்னை. ஸோ கடலும் இருக்குது. அதாவது டிரான்ஸ்போர்ட்டுக்கு, அதாவது கடல் வழியான கப்பல்கள் சரக்கு போக்குவரத்துக்கு ஈஸியாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நிலத்தடி நீரும் நல்லா இருக்குது. ஒரு மனுஷனுக்கே முதல் முக்கியமான விஷயமே தண்ணி தானே. ஸோ தண்ணியும் இருக்குது. நாம அட்மிஷன் ஆஃபீஸை இங்கேயே வச்சிடலாம். இங்கேருந்து நம்ம வேலை ஊ வேறு ஊருக்கு வந்து பயணித்து நம்ம கான்டாக்ட் பண்ணிக்கலாம், பிஸ்னஸ் பண்ணிக்கலாம் தான் பிரிட்டிஷ்காரர்கள் அப்படி தொடங்குறாங்க. அப்போ சென்னையை பூர்வீகமாக கொண்ட மக்கள்னு யாரும் கிடையாது. அதாவது சென்னைக்கு எல்லாருமே எல்லா ஊர்லேருந்து வந்தவரை வாழ வைத்த தமிழகம்னு சொல்கிற மாதிரி சென்னையும் வந்தவரை எல்லாருமே வாழ்ந்திருக்காங்க. அதாவது சென்னையில் வந்து சென்னையே பூர்வீகமாக கொண்ட மக்கள் கூட ஒதுங்கி தான் நிற்பாங்க. நிறைய ஹவுசிங் போர்டு பகுதியில் தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனால் வெளியூர்லேருந்து சென்னைக்கு வந்தவங்க தான் இன்னைக்கு பெரிய தொழிலதிபர்களாகவும் பெரிய பெரிய ஆளுங்களாகவும் திகழ்ந்துட்டு இருக்காங்க. இது உங்களுக்கே தெரியும். ஸோ சென்னையில் வந்து பிரிட்டிஷ்காரர்கள் வேலைக்கு வைக்கிறாங்க. அப்படி வேலைக்கு வைக்கிற மக்கள் தான் சென்னையே பூர்வீகமாக பூர்வீகவாசிகளாக இருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இங்கே பக்கத்தில் கிராமங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா டி நகரே அந்த காலத்தில் கிராமம் தான் சொல்லுவாங்க. பல்லாவரம், தாம்பரம் இதெல்லாம் கிராமம் தான். இந்த மாதிரி பல்லாவரம், தாம்பரம் இந்த பகுதியில் சார்ந்தவங்களும் அப்படியே சென்னைக்கு அருகில் வராங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, வெளியூர்லேருந்து வேலைக்கு இங்கேருந்து வராங்க. அதாவது சவுத்துலேருந்து நிறைய மக்கள்கள் இங்கே படையெடுத்து வர தொடங்குறாங்க. ஏன்னா பிரிட்டிஷ்காரங்க ஆட்சியில் இந்த இடம் டெவலப் ஆகிக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளோட ஆட்சிகள், அதாவது நம்மளோட இப்போ ஆட்சியில் இருக்கவங்க திமுக ஆகட்டும் சரி, அதிமுக ஆகட்டும் சரி, அதுக்கு முன்னாடி வந்த கட்சிகள் ஆகட்டும் சரி, எல்லாருமே மாற்றி மாற்றி திராவிட கட்சிகள் ஆட்சி அமைச்சு இந்த நாட்டை வந்து, அதாவது சென்னையை வந்து நல்லா டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ கூட நம்ம முதல்வர் டூ பாயிண்ட் ஜீரோலாம் பண்ணிட்டு இருக்காருல, அந்த மாதிரி தான் சென்னைக்கு நிறைய விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ சென்னை வந்து டெவலப் ஆகிட்டே இருக்கு. அப்போ என்ன பண்ணுறாங்க, வெளியூர்லேருந்து அவங்கெல்லாம் கிராமத்தில் இருக்காங்க. கிராமத்தில் பார்த்தீங்கன்னா பேருந்து வசதிகள் பெருசாக இருக்காது. அப்போ அவங்க ஒரு இடத்துல இருந்து ஒரு கம்பெனி போய் வேலை பார்க்குறது ரொம்ப கஷ்டம். இன்னொன்று கம்பெனிக்கே போனால் கம்பெனியே அஞ்சாறு கம்பெனி கை விரல் விட்டு என்ன சூழ்நிலையெல்லாம் இருக்கும். அப்படியேப்பட்டவங்க எடுக்கணும் வேலைக்கு. அதனால் என்ன பண்ணுறாங்க, சென்னைக்கு வராங்க. இங்கே நல்ல ஊதியமும் கிடைக்குது, வாடகை வீட்டில் தங்குறாங்க. அதுக்கப்புறம் கொண்டுட்டு வந்த நகை கிகை வச்சு ஒரு இடத்த வாங்குறாங்க, வைக்கிறாங்க, நல்லா இருக்காங்க. அப்போ சென்னை வாசிகள் நிலைமை என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை வாசிகள் இதே ஊரில் பிறந்தவங்க. அதாவது நம்ம கையில் இருக்கிறது நம்ம கையில் இருக்க வரைக்கும் அதோட பவர் நமக்கு தெரியாதுல்ல, அது வெளியே போயிடுச்சுனா தான் அதை நினச்சி நம்ம ஏங்கவும் வருந்தோம். அதே மாதிரி தான் சென்னை வாசிகள் இங்கே இருந்துட்டு அவங்களும் ஒரு தொழிலில் வேலை பார்த்துட்டு வராங்க. ஆனால் அவங்களுக்கு ஆல்ரெடி எல்லாமே நல்லதாக கிடைச்சதுனால அவங்களுக்கு வந்து பெருசான நாட்டம் கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஒரு இடத்த வாங்கணும் வைக்கணும். ஏன்னா ஆல்ரெடி பூர்வீக இடமே இருக்கும். அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க தேவைகளுக்கு ஆக இடம் தானே இங்கே கொடுத்துட்டு அங்கே வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கிற இடத்தையும் கொடுத்துருவாங்க சில பேர். அப்படி கொடுத்ததுனால அவங்கெல்லாம் இடம் இல்லாமல் ஆளுங்களாகவும் ஆக்கப்படுறாங்க. அப்போ வறுமை கோட்டு கீழே இருக்க மக்கள் என்ன பண்ணுவாங்க, கையில் இருக்கிறது இடம் மட்டும்தான் இருக்குது, அப்போ அதை வித்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியூர்லேருந்து புலம்பெயர்ந்து வந்த ஆட்கள் கிட்ட இடத்த தன்னை இடத்த கொடுத்துட்டு ஹவுசிங் போர்டு போன்ற இடங்கள்ல தங்குற சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கு. ஸோ இப்படி தான் வந்து சென்னை வாசிகள் வந்து ஆங்காங்கே பிரிந்து அப்படி இப்படியே வாழ தொடங்கினாங்க. அதுக்கப்புறம் வெளியூர்லேருந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிஸ்னஸ் பண்ணுறதும், பெரிய பெரிய வேலைகளுக்கு போகட்டும், இங்கேருந்து அவங்க ஊருங்களில் இருக்க ஆளுங்களுக்கு டெவலப் பண்ணுறதும், அவங்க ஆளுங்களெல்லாம் இங்கே கூட்டிகிட்டு வந்து, அதாவது அவங்களோட சொந்த பந்தங்கள்லாம் இங்கே கூப்பிட்டு வந்து வேலை வாங்கி கொடுக்குறதும். ஸோ நிறைய பேர் படையெடுக்க தொடங்கிட்டாங்க. இது வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, வெளியூர்லேருந்து, அதாவது வெளி மாநிலத்திலேருந்து இங்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க. கேரளா, கர்நாடகா, ஆந்திரா போன்ற மாநிலங்களும் எண்ணற்ற மக்கள்கள் வந்து இங்கே வசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ சென்னைன்றது வந்து சென்னைக்குன்னு யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. ஏன்னா சென்னை வந்து ஒரு சிட்டி. இப்போ சிட்டி சென்னை வந்து டெவலப்மெண்ட்டில் ஃபஸ்ட்டாக வந்துட்டு இருக்கு. அதனால தான் சென்னைக்கு எல்லா சலுகையும் கிடைக்குது. இந்த மக்கள்லாம் இன்னைக்கு இப்போ தீபாவளி பண்டிகையை போட்டி வெளியேறிட்டாங்க. இப்போ வந்து சென்னை வாசிகளுக்கு என்ன தோணும், அதாவது சென்னை வந்து நம்ம எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கு ஃப்ரீயாக இருக்குது, இப்போ டிராஃபிக் ஜாமும் கிடையாது, எங்கே போனாலும் ஈஸியாக போகிறோம், நம்மளுக்கு எல்லாமே ஸ்மூத்தாக இருக்குப்பா. இப்போ போனவங்களாம் அப்படியே இருந்துட்டாங்கன்னா நிம்மதியாக இருக்குமேட்டு ஒரு சில மக்கள்கள் குரல்கள் கேட்கப்பட்டுட்டு தான் இருக்குது. அதாவது அப்படியாப்பட்ட மக்கள்களுக்கு வந்து இப்போ வெளியூரில் போயிருக்காங்கல்ல, அதாவது நேட்டிவ் போகிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து அங்கே அரசாங்கம் செய்ய வேண்டிய என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊர்லேயே இருக்கிறதுக்கு கவர்மெண்ட் அதாவது என்ன பண்ணணும், நிறைய தொழில்பேட்டைகளை உருவாக்கணும். கவர்மெண்ட் தொழில்பேட்டைகளை கொடுத்துட்டு தான் இருக்குது. ஆனால் அது போதிய அளவில் இல்லைன்னு தான் சொல்லப்படுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வட மாவட்ட தொழிலாளர்கள் பார்த்தீங்கன்னா நிறைந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இப்போ ஒரு திருநெல்வேலி இருக்குது, திருநெல்வேலியில் தொழிற்பேட்டைகள் நிறைய கொடுத்துட்டாங்கன்னா என்ன ஆகும், அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க பகுதிகளில் இருக்க வில்லேஜில் இருக்க மக்கள் எல்லாமே அங்கே வேலைக்கு சேர ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க உள்ளூரில் தானே நேசிக்கிறாங்க, அதனால தானே பண்டிகை காலத்தில் அவங்க ஊருக்கு போயிடுறாங்க. ஸோ அப்போ அவங்க அங்கே நேசித்து அவங்க என்ன பண்ணுவாங்க, நல்ல வேலைக்கு போவாங்க. அங்கே வந்து போக்குவரத்தும் கொடுக்கணும். அதாவது அரசாங்கத்தையே எல்லாத்தையும் குறை சொல்லிட்டு இருக்க தவிர்த்து அங்கே ஒரு கம்பெனி இருக்குது, அதாவது தொழில்பேட்டையில் ஒரு பத்து கம்பெனி அரசாங்கம் அனுமதி கொடுக்குதுன்னா பத்து கம்பெனி வருது, ஒரு ஐடி தொழிற்சாலை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வருதுன்னா அவங்க என்ன பண்ணணும், இந்த பொதுமக்களுக்கு, அதாவது இந்த வேலைக்கு வர ஒரு தொழிலாளர்களுக்கு பஸ் வசதி செஞ்சு கொடுக்கணும். அவங்க கிராமத்துக்கே போயிட்டு இந்த பஸ்ஸை கொடுக்கணும். அதாவது ஒரு கிராமத்தை அவங்க எடுக்கணும், இந்த கிராமத்துலேருந்து இத்தனை பேர் வேலை முகாம் வேலைவாய்ப்பு முகாம் போட்டு அந்த கிராம மக்களை அதிகமாக எடுத்துட்டாங்கன்னா அப்போ பஸ்ஸும் ஒரு ரெண்டு மூணு வில்லேஜை கவர் பண்ண போகிறது இருக்கும்ல, அவங்களுக்கும் பெட்ரோல் இந்த மாதிரி டீசல் விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ மக்களுக்கும் போக்குவரத்து இடையூறு இல்லாமல் இருக்கும், சம்பளமும் நல்லா கிடைக்கும், அவங்களே உள்ளூரில் வாழ்வாங்க.
அப்போ சென்னை போன்ற நகரங்கள் என்ன ஆகும், அதாவது நிறைய கூட்டங்களை குமித்து வைக்கிறதுனால இங்கே என்ன ஆகுது, நிறைய கூட்டம் ஏறிடுச்சு. ஸோ கூட்டம் ஏறினதுனால இடம் ரேட்டு ஏறி போச்சு. அடுத்தது வந்து வீட்டு வாடகை ஏறி போச்சு. தண்ணி பிரச்சனை, தண்ணி இல்லை, திண்டாட்டம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுகாதாரம் ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. அரசாங்கம் என்னதான் ட்ரைனேஜ், கால்வாய் அது இதுன்னு கொண்டுட்டு வந்தாலும் சரி, நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய மக்கள்கள் குமிஞ்சிருக்கிறதுனால இப்போ ஒரு வீட்டில் நூறு பேர் வச்சிட்டா எப்படி இருக்கும், அப்படி தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் அஞ்சு பேர் நாலு பேர் இருக்க வேண்டிய இடத்துல இப்போ வந்து இருபது பேர் இருந்தால் என்ன ஆகும், நிறைய குப்பை இருக்கும், நிறைய ட்ரெஸ் இருக்கும், அங்கங்கே வைக்கிறதுக்கு இடமே இருக்காது. அப்போ இடம் கம்மி, மக்களோட ஆட்கள் அதிகம். ஸோ அதனால் வந்து அவங்கவுங்க உள்ளூரில் பயணித்தா நல்லாயிருக்கும். மக்களும் ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கணும். அதாவது வெளியூர்லேருந்து சென்னைக்கு வரீங்க, இப்போ வெளியூரில் நீங்கள் இருக்கீங்கன்னா உங்கள் சொந்த ஊர்லேயே நீங்கள் வந்து தொழில்களை அதாவது முனைப்பு காட்டணும். அதாவது நீங்கள் படிக்கும் போதே தொழிற்கல்வியை நீங்கள் படிக்க கற்றுக்கிட்டீங்கன்னா அந்த தொழிற்கல்வி உங்களுக்கு ஒரு தொழிலை கொடுக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னென்னலாம் தொழில்கள், அதெல்லாம் கீழான தொழில்கள்னு சொன்னீங்களா, அந்த தொழில்கள்லாம் நம்பர் ஒன் டாப்பில் போயிட்டுருக்கு, நல்ல வருமானத்தை ஈட்டிகிட்டு இருக்குன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இப்போ டிரைவர்ஸ் இருக்காங்க. இப்போ டிரைவர் அவன் என்னப்பா வண்டி ஓட்டுவான் டிரைவர்னு சொல்கிறீங்க. ஆனால் டிரைவர் வந்து ஒரு கார் எடுத்து ஒரு ஐடி கம்பெனிக்கு ஓட்டிட்டு கூட ஒரு கார் எடுத்து ஒரு ஆள் போட்டு ஓட்டினாரே அவருக்கு நல்ல வருமானம் இருக்கும். அதாவது சிறப்பான முறையில் ஓட்டினா வருமானம் இருக்கும். அதில் இன்சூரன்ஸ், நிறைய பிரச்சனைகள், ஆக்சிடென்ட் இது மாதிரிலாம் இருக்குது. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு தொழிலதிபர் தானே, அதாவது அவங்களும் ஒரு முதலாளி தானே. அடுத்தது பார்த்தீங்கன்னா மளிகை கடைகள். இப்போ மளிகை கடையெல்லாம் வச்சிங்கன்னா அது சூப்பர் மார்க்கெட்டாக ஒரு ட்ரெண்டாக வைக்கலாம். மக்களுக்கு என்ன தேவையோ, எந்தெந்த பொருளுக்கு ஆஃபர் கொடுக்குறோமோ அது மாதிரி இந்த சமூக வலைத்தளங்களை ப பயன்படுத்தி இன்ஸ்டா போன்ற விஷயங்களில் இந்தந்த ஆஃபர் கொடுத்தாங்கன்னா அவங்கள வந்து நீங்கள் அவங்களோட இழு இழுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு இந்த மாதிரி விஷயங்கள் சார்ந்து நிறைய பண்ணலாம். விவசாயம் சார்ந்து புதுசாக என்ன பண்ண முடியும், புது கண்டுபிடிகளை கண்டுபிடிக்கலாம். ஒரு வெல்டிங் கற்றுக்கிட்டா வெல்டிங் ஷாப் வைக்கலாம். அதையும் ஏன் குறுகிய மனப்பான்மையோட யோசிக்கீங்க? அன்னைக்கு இருந்தது வெல்டிங் கடை, இன்னைக்கு வந்து பெருசாயிடுச்சுல, அந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி அப்படி மாற்றுங்க. அந்த மாதிரி விஷயங்களை எண்ணற்ற விஷயங்கள். மெக்கானிக் ஆகலாம். மெக்கானிக்கும் ஒரு சின்ன மெக்கானிக்குன்னு ஏன் பார்க்குறீங்க? அதாவது ஒரு பத்து வண்டி எடுத்தீங்கன்னா உங்களோட வருமானம் என்ன ஆகுது, அதையே சிறப்பாக பண்ணீங்கன்னா உங்கள் பேர் உச்சகட்டமாக எல்லா ஊருக்கும் பரவாயில்ல. ஸோ மக்கள்கள் வந்து தொழிற்கல்வியில் நாட்டம் அதிகமாக செலுத்தினா அரசாங்கம் மேலேயும் குறை சொல்லாமல் நீங்களும் தொழில்களில் வளருவீங்க, உங்களை வச்சு இந்த நாடும் வளரும் தான் நம்மளோட கருத்து. ஆனால் இன்னொன்று, வெளியூர்ல இருந்துட்டு இங்கே சென்னை வந்து வாழ்றீங்க, ஆனால் கடைசியில் போகும்போது சென்னையே குறை சொல்லிட்டு தான் போவீங்க. அங்கே எங்கே பார்த்தாலும் சுத்தம் கிடையாது, சென்னையில் ஒரே நெருக்கடி, அங்கே என்னப்பா ஸ்லாங் பேசுகிறாங்க இப்படின்னு சென்னையை நிறைய பேர் குறை சொல்கிறவங்க நம்ம சமூக வலைதளங்களை பார்த்துட்டு தான் இருக்கோம். சென்னை உங்களுக்கு எல்லாருமே கொடுத்துருச்சு. அதாவது வெளியூர்லேருந்து வந்தவங்கள சொல்கிறேன், சென்னை உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருச்சு. ஆனால் நீங்கள் திரும்ப சென்னை கொடுத்தது வெறும் குப்பைகள் தான். அதை மறந்துடக்கூடாது. அதாவது குப்பைகள்னா நீங்கள் நிறைய கொடுத்துருக்கீங்க, அதாவது நல்ல பொருளாதாரத்தை சென்னையை டெவலப் பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஆனால் என்ன பண்ணுறீங்க, அதாவது நம்ம குப்பைகளை வந்து சரிவர போடாமல் இந்த மாதிரி நம்மளோட கழிவுகளை தான் அதிகமாக யூஸ் பண்ணி சென்னை மேலே கொட்டியிருக்கோம்னு சொல்ல வரேன். இது யாரையும் மனசையும் நோக்கடிக்கிறது கிடையாதுங்க. இன்னைக்கு சென்னை இருக்க நிலைமையை பார்க்குறோம், அதை வச்சு இதை பேசுகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளிக்கு எல்லாரும் ஊருக்கு போயிருப்பீங்க. வெளியூர் போனாலும் சரி, சென்னை வாசிகளாக இருந்தாலும் சரி, எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடுங்க. பட்டாசை வந்து கரெக்டாக வெடிங்க. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே தண்ணி வச்சுக்கோங்க, எந்த அசம்பாவிதமும் ஆகக்கூடாது. அதுக்கப்புறம் நிறைய குப்பைகளை எல்லாம் கொளுத்தி துப்புரவு பணியாளர்களுக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணிடுறாங்க. ஒரு பட்டாசை வெடிச்சிங்கன்னா அந்த பட்டாசை வெடிச்சு முடிச்சுட்டு பெருக்கி ஒரு ஓரமாக வச்சுருங்க. மக்கும் குப்பை, மக்காத குப்பைன்னு தனித்தனியாக பிரித்து வச்சுருங்க. ஏன்னா நம்ம தூய்மை பணியாளர்கள் வந்து வரும்போது இந்த மழை தண்ணி வேறு, இப்போ மழை காலம் வரல, மழை நிறைய பெஞ்சிச்சு, அந்த நம்ம பேப்பர் இருக்குல்ல, பட்டாசு வெடிக்கிற பேப்பர்ஸ்லாம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல நீர் புகுத்து போய் அப்படியே அங்கங்கே போயிட்டு கால்வாய்களை அடைப்பு ஏற்பட்டுரும். மழைக்காலம் வேற, பிறருக்கும் இடையூறாக இருக்கும், நம்மளுக்கே. இப்போ கால்வாய் அடைச்சிருச்சுன்னா நம்ம தெருவே என்ன ஆயிரும், ஃபுல்லாக தண்ணி ஆயிரும். அந்த சாக்கடை தான் உங்கள் வீட்டுக்குள்ளே வரும். ஸோ நம்ம என்ன போடுறோமோ அது நம்மளுக்கு திரும்ப கிடைக்க போகுது. நீங்கள் நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சால் அது நான் சொல்ல தேவையில்ல, உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணி எல்லாருமே தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுங்க. எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். பாய்.